ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.5 பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் முதல் கொஷின். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். மாலினி 13.92 மீட்டர், 11.5 மீட்டர் மற்றும் 10.64 மீட்டர் அளவுடைய மூன்று ரிப்பன்களை வாங்கினார் எனில் ரிப்பனின் மொத்த நீளங்கள் காண்கன்னு கேட்டுக்கிறோம். அப்போ மூணுமே நம்ம கூட்டிடணும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கிறது எழுதுங்க. மூன்று ரிப்பன்கள்னால் இது முதல் ரிப்பன், முதல் ரிப்பனின் நீளம் is equal to எவ்வளோ? 13.92 மீட்டர். அதுக்கப்புறம் இரண்டாவது ரிப்பனின் நீளம் is equal to 11.5 metre. அதுக்கப்புறம் மூன்றாவது ரிப்பனின் நீளம் is equal to 10.64 metre. இங்கே இருக்குதுங்களா, அதுதான். அதுக்கப்புறம் மூன்று, அதானே லாஸ்ட்டாக மொத்தமாக கேட்டுக்கிறாங்களே அதுதான். அது மூன்று ரிப்பன்களின் மொத்த நீளம் is equal to இது மூணுமே கூட்டிடணும். அப்போது 13.92 மீட்டர் கூட்டல் 11.5 மீட்டர் கூட்டல் 10.64 மீட்டர். அப்போது இது கூட்டினோன்னா எப்படி கூட்டணும்னு பாருங்கள். 13.92, அதுக்கப்புறம் 11.5, அதுக்கப்புறம் 10.64. இந்த புள்ளி பார்த்தீங்கன்னா கரெக்டாக நேராக வரணும், புரிஞ்சுதுங்களா? இது மூணுமே நம்ம கூட்டணும். அப்போ இங்கே நம்பர் இல்லாதனால நீங்கள் பூஜ்ஜியம்னு போட்டுக்கோங்க. அப்போ பாருங்கள், 2 4 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 6. 9 5 கூட்டினீங்கன்னா 14, 14ஓட 6 கூட்டினீங்கன்னா 20, 20க்கு 0, இங்கே 2. அப்போது 2 3 கூட்டினீங்கன்னா 5, 5ஓட 1 கூட்டினீங்கன்னா 6. அப்போது 1ஓட 1 கூட்டினீங்கன்னா 2, 2ஓட 1 கூட்டினீங்கன்னா 3. அப்போ என்ன வருது? 36.06 மீட்டரில் வரும். அப்போது தேர்ஃபோர் ரிப்பனின் மொத்த நீளம் is equal to 36.06 metre. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.